மன்னியதில்லை தன்னுள்ளாரிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலா வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவம் ஆகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்றம்பல வியோமம் ஆகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி, பூங்கழல் போற்றி போற்றி. வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி தாயே நீயும் ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவென்று ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறியும் தந்தாய். என்ன வேறுபட்டேன் தயே மலைமகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே. நன்றே வரையினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேமில்லை உனக்கே வரம். எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உணர்ந்தன்று அழித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே.
ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
ஜெய் ஓம்.
வாருங்க, உள்ள வாங்க. இப்பதான் புதுசாக வந்துருக்கு.
நமக்கு அபிஷேகம் பகவானுக்கு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக நான்கு மணி அளவில் கவர் பால் நமக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பசும்பால் மட்டுமே நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். எனவே பசும்பால் வாங்கி நான்கு மணிக்கு முன்பாக தர வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மாதம் இரண்டு முறை சிறப்பாக பிரதோஷ பூஜை விழா, அதுவும் மாலை நான்கு முப்பது மணிக்கு சரியாக அபிஷேகம் ஆரம்பித்துவிடும். தொடர்ந்து பகவானுக்கு அலங்காரம், அலங்கார தீபாராதனை நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் மாதம் ஆங்கில மாதத்திற்கு நான்காவது ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரையிலும் இங்கே திருவாசகம் முற்றோதல் நடைபெற்று வருகிறது. ஆங்கில மாதத்திற்கு நான்காவது ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரையிலும் தொடர்ந்து இந்த திருவாசக முற்றோதல் நடைபெற்று வருகிறது. இந்த முத்தோ முற்றோதல் நிகழ்ச்சிக்கு பல பல ஊர்களிலிருந்தும் பல பல மாவட்டங்களில் இருந்தும் நமது ஆலயத்திற்கு வந்து பகவானை தரிசித்து பாடல்கள் பாடி, திருவாசக பாடல்களை பாடி, உருகி உருகி பாடி பகவானுடைய அருளை பெற்று சென்று கொண்டே இருக்கிறார்கள். நாமும் இந்த திருவாசக முற்றோதலிலும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வருகின்ற பொழுது பதினோரு மணிக்கு தேநீர் உங்களுக்கு வழங்கப்படும். மதியானம் அனைவருக்கும் விருந்து எல்லோருக்கும் வழங்கினாலும் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி அவருடைய திருமண நாட்கள்ல சில பேர் கேட்கிறாங்க, அவருடைய பிறந்த நாட்களுடைய நாட்கள்ல கேட்கிறாங்க, சில பேர் குழந்தைகளுடைய பேர குழந்தைகள், மகன் மகள் அவருடைய பிறந்த நாள் விழாவிற்காக கேட்கிறார்கள். இப்படி பல பல பக்தர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நமக்கு இப்போ சரியா கொடுக்க முடியல, வருத்தம் தான் வழியில இருந்தாலும் ஒவ்வொரு மாதம் மாறி மாறியாக நம்ம கொடுத்து வர்றோம். நமக்கு அந்த பூஜைகளை எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். ஐயனுடைய அருளை நிரந்தரமாக நீங்கள் பெற்று செல்ல வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்ப சொல்லுவாங்க டைம் எத்தனை மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அத்தனை மணிக்கு நம்ம எல்லோரும் காலையில் எல்லோரும்
கண்டிற்று வீடிற்றேன் உய்யே என் உள்ளத்தை ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமா விமலா பொய்யாயினே எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாயி மெழுகின்ற மெய் சுடரே இஞ்ஞானம் இல்லாதோர் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொரும்பில் நாற்றத்தின் நேரியாய் செய்யாய் நனியானே மாற்றம் மனங்களில் நின்ற மறையோனே கறந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தறியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்கருணை காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயா
யாருக்கெல்லாம் தெரியும்? தெரியுங்களா? அவன்கிட்ட முதல்ல கன்னியாகுமரி நம்ம தான் போட்டிருக்கோம். முருகன் ஆதி விசேஷத்தை போய் அதுல இருந்து அவர் நம்ம ஊர்ல அவங்க முதல் கன்னியாகுமரி வந்துட்டு ஆள் எப்ப ஆடுறது? நான் வந்த உடனே அதை பார்த்தேன். நம்ம ஆமா, நான் எப்படி இருந்தாலும் இப்படி ஆகி போச்சு.
இங்கே பருப்பு
ஆ ஆ
இந்த.
ஆ சரி, வாங்க, அடிக்கடி வாங்க. பிரதோஷம் நடக்கும், பௌர்ணமி நடக்கும்.
தத்துவனே மாசற்ற ஜோதி மறந்த மலசுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
அதுக்கப்புறம் உட்கார்ந்து இருந்து அப்படியே இருந்து கொஞ்சம் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பிரார்த்தனை பண்ணலாம். அப்ப எல்லோருக்கும் நமக்கு நல்லாசி தர இருக்கிறார். ஆனா தயவு செய்து அன்போடு எல்லா பக்தர்களையும் அடிபணிந்து கேட்டுக்கொள்வது, எல்லோரும் அவருடைய அன்பை பெறுவதற்காகவும் அருளை பெறுவதற்காகவும் கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்திருந்து எல்லோரும் அமைதியா இருக்கணும். அந்த இடத்துல நீங்க பாட்டு மனசுல என்னெல்லாம் வேணும் வைக்கணும் அந்த பிரார்த்தனை எல்லாமே ஐயா நீங்க வைக்கலாம். எல்லாத்துக்கும் தந்துட்டே இருக்காங்க. அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய வள்ளலாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்காங்க. ஒரு பெரிய கொடுத்து வைப்பு. எல்லோரும் பயன் பெற வேண்டும் என்று அன்போய் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய.
நம்முடைய
Photo.
சந்திரன் ஒரு பையன் அந்த மாதிரி கல்லு அவன் எனக்கு
இந்த நிலையெல்லாம் இருக்கு. ஆமா, உங்க தம்பி தான் இந்த நிலையெல்லாம்.
கீழே போட்டு அடிச்சு விடுக்காத. அட்டை
சரி.
கிரிக்கெட்ல அடிக்கும் பால் நல்லா இருக்கும்.
இதுவும் கீழே போட்டா என்ன தர மாட்டாங்க.
எங்க வா.